ஃப்ரெண்ட்ஸ், Enn Wife Kitchenல நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் ராகி பன் தோசை செய்யலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து என்ன பண்ணுங்கள், ராகி மாவு ஒரு கப்பு, ரவை ஒரு 3/4 கப்பு, தயிர் ஒரு 1/4 கப்பு சேர்த்துட்டு அது கலந்து ஒரு 20 நிமிஷம் ஊற விடுங்க. இப்போ அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு உப்பு சேர்த்து கலந்து தனியாக வச்சிடலாம். அதை ஒரு வாணலியில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துட்ட பிறகு சிறுவாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. வதக்கிட்ட பிறகு சிறுவாக கட் பண்ண கேரட், பீன்ஸு, கோஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பாதி வதக்கினா போதுமானது. வதக்கிட்டு நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற இந்த ராகி மாவில் வந்து கலந்து நல்லா கலந்து விட்டுருங்க இந்த மாதிரி. இப்போ ஒரு தோசை கல்லில் ஒரு 2 கரண்டி எடுத்து விட்டு இந்த மாதிரி எண்ணெயை வந்து நல்லா மேலே ஊற்றிட்டு மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ சூப்பரான ராகி பன் தோசை ரெடி ஆகிடும். இந்த ராகி பன் தோசைக்கு வந்து வேர்க்கடலை சட்னியோட காம்பினேஷன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Please subscribe my channel. நன்றி.